வணக்கம். நாம் தமிழர் கட்சி வில்லிவாக்கம் தொகுதி செயலாளர் மணிகண்டன். இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகுறாங்க. அவங்க என்ன காரணத்தினால விலகுறாங்க, எதனால் விலக்கி வைக்கப்படுறாங்க, இது எல்லாமே இங்கே பயணிக்கிற அடிமட்ட தொண்டனுக்கு எல்லாமே தெரியும். சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நேரடியாக நம்மளுடைய மேடையில் பேசும்போது அந்த புகழ் வெளிச்சம் வந்துடுது அவங்களுக்கு. அந்த புகழ் வெளிச்சம் வந்த உடனே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அடுத்த கட்ட தலைவர் ஆயிடுறாங்க. கீழே இருந்து அடுத்த கட்ட தலைவராக இருக்கிறவங்க யாருமே கீழே இருந்து அடிமட்ட தொண்டனா யாருமே வேலை பார்த்துட்டு இந்த புகழ் வெளிச்சத்துக்கு இவங்க வரல. ஒரு கட்சியை அடிமட்ட தொண்டன், அதாவது ஒரு வட்டத்திலிருந்து ஒரு பகுதியிலிருந்து ஒரு தொகுதியிலிருந்து வேலை செஞ்சு வந்தாதான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் என்ன நடக்குது அப்படின்னா. இப்போ ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு நிதி திரட்டணும் ஒன்று, அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கணும். ரெண்டாவது, நம்ம கட்சி கொடி நடும்போது பல சிக்கல்களை காவல்துறை கொடுக்கும், இதெல்லாம் சந்திக்கணும். அதுக்கப்புறம் சுவரொட்டி ஒட்டணும், சுவரொட்டி ஒட்டும் போது பல பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்தையுமே அடிமட்டத்திலேருந்து சந்தித்து இப்போ போகிற அந்த வெளிச்சம் பட்டவர்கள் யாருமே இந்த வேலையை செஞ்சதில்லை. இப்போது இவர் நம்ம அண்ணன் கூட இவர் ஜெகதீச பாண்டியன் கூட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து ஒருத்தர் வந்து பிளம்பர் வேலை பார்த்தாரு அண்ணன் வீட்டுக்கு, அவருக்கு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் அண்ணனை பார்த்து திருப்பி கேட்குறேன், அண்ணன் நீங்கள் வந்து எப்படி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆனீங்க? நீங்கள் அண்ணனுடைய நீண்டகால நண்பராக இருக்கிறதுனால நீங்கள் வந்தீங்க, அண்ணன் உங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்தாரு, நீங்கள் மாநில உறுப்பினராக வந்தீங்க.
அவர் அதாவது ஆரம்பத்துல இருந்து இருக்கிறாரா?
இல்லை இல்லை இல்லை, ஆரம்பத்தில் இருந்தெல்லாம் ஐயா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் இல்லை, எனக்கு தெரிஞ்சு 2013க்கு அப்புறம் தான் வந்திருக்கும்.
நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து.
நான் ஆரம்ப காலத்துலேருந்து பயணிக்கிறேன். ஆரம்ப காலத்துலேருந்து பயணித்தவங்கெல்லாம் எனக்கு தெரியும். அது ஆரம்ப காலத்துலலாம் இல்லை. இவர் 2016 தான் வந்து சசிகுமார் வராருன்னு சொல்கிறாரு. அண்ணன் வந்து அண்ணன் ஜெகதீச பாண்டியன் வந்து ஆரம்ப காலத்துலலாம் இல்லை, அவர் 2013 அந்த காலகட்டத்தில் தான் வந்திருக்கணும். அண்ணனுக்கு நீண்ட கால நண்பராக இருக்கலாம். கட்சிக்குள்ளே நீங்கள் வந்தது எப்பன்னு பார்க்கணும்ல. எல்லாரையுமே அவங்க தகுதி பார்த்து அவங்க தகுதியை இழிவாக பேசுறது சரியாக வராது, அது தவறு. மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுக்குறாருன்னா அவர் உழைச்சிருக்காரு, அவருக்கு அதுக்கான மரியாதையை கட்சி கொடுக்குது. இதை வந்து தவறுதலா அதை வந்து ஒரு தவறாக பேசுறதுன்றது ஒரு என்ன மனநிலைன்னு தெரியல. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ நீங்கள் எந்த வருடம் வந்தீங்க, நீங்கள் என்னென்னலாம் வேலை பார்த்தீங்க, உங்களுக்கு வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் எப்படி கொடுத்தாங்க?
நீங்கள் அண்ணனுடைய நெருங்கிய நண்பர்ன்றதுனால, நீங்கள் நீண்டகால நண்பர், அதனால நீங்கள் வந்து ஈஸியாக தலைமை பொறுப்பு தான் வந்தீங்க. அடிமட்டத்துலேருந்து நீங்கள்லாம் எந்த வேலையும் பார்க்கல. அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டம் நடக்கும்போது அந்தந்த கூட்டத்தில் போய் வேலை பார்த்தீங்க. அதெல்லாம் நான் வந்து மறுத்து சொல்லலை. இப்போ யாரையுமே நம்ம வந்து ஒரு இழிவாக நம்ம கருதி பேசக்கூடாது. நீங்கள் இந்த திராவிடன்ற பேரை சொல்லி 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 சொல்லியே தமிழர்களை வந்து தமிழ் தேசியத்தை வந்து அடக்கி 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 கொண்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம் வீறு கொண்டு எழுந்துடுச்சு. இப்போ இந்த திராவிடமெல்லாம் கதறுது. அப்போ கதறும் போது என்ன செய்யறாங்கன்னா, ஊடையில வந்து இவங்க இந்துத்துவ கொள்கையை உள்ள வந்துட்டாங்க, இந்துத்துவ கொள்கையை உள்ள கொண்டு வந்துட்டாங்க, இந்துத்துவா இதில் வேறு இதில் வந்துட்டாங்க, மத இது கூட போயிட்டாங்க, இவங்க அவங்க கூட போயிட்டாங்க, இவங்க அதெல்லாம் இல்லை. அதாவது இப்போ நீங்கள் சொல்றீங்க, சசிகுமார் தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி கட்சியில் வேலை பார்த்துருக்காரு.
இல்ல, அவர் பிளம்பர் வேலை பார்த்தவருக்கெல்லாம் வந்து மாநில பொறுப்பு கொடுத்துருக்குன்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது
அவரெல்லாம் பிளம்பர் வேலை பார்த்தா அது என்ன தவறா?
ஏங்க ஆட்டோ ஓட்டுநர் தான் இப்போ ஐயனாருக்கு வந்து மாநில பொறுப்பு கொடுத்துருக்கு. அவர் ஆட்டோ ஓட்டுநர் தான். அப்போ ஆட்டோ ஓட்டுநருக்கு ஏன் வந்து நீங்கள் மாநில பொறுப்பு கொடுத்தீங்கன்னு கேட்பீங்களா? யாரையுமே இப்போ நான் கூட தான் ஆட்டோ வச்சுருக்கிறேன். நான் வந்து பொருளாதார ரீதியாக எனக்கு பொருள் வாங்கணும். நான் வந்து பாரிஸுக்கு பாரிமுனைக்கு நான் போகணும்னா காரில் போக முடியாது, எனக்கு தானி தான் வேணும். ஆட்டோ எடுத்துகிட்டு தான் நான் போகிறேன். ஆட்டோவில் தான் நான் வந்து பொருளெலாம் ஏற்றிட்டு வரேன். நான் வந்து தொழில் பண்ணுறேன். என்னுடைய தொழிலுக்கு வந்து தானி தான் வேணும். அப்போ ஆட்டோ ஓட்டுநர், பிளம்பர் எல்லாம் நீங்கள் இழிவாக பார்க்குறீங்களா?
பணக்காரனா இருக்கணும், நல்ல பதவியில இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது.
அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க அவங்க. நீங்கள் வந்து கீழ்மட்டத்தில் ஒருத்தன் வேலை பார்த்துட்டு வந்தான்னா அவனை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வேலை வாங்கி அவனும் வரணும்ல மேல. அடிமட்டத்தில் உழைக்கிறான், அவனும் மேலே வரணும்னு ஆசைப்படுவான்ல. அப்போ கீழ்மட்டத்திலிருந்து யாருமே மேலே மாநில பொறுப்புக்கு வரக்கூடாது. ஒருவர் ஒரு தொழில் சார்ந்து அவர் அந்த தொழிலை இவர் இழிவாக பேசுவதே தவறு. அவர் பிளம்பர் வேலை பார்க்கறதா கூட இருக்கட்டுமே, பிளம்பர் வேலை பார்த்தா மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆகக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஒரு கட்சி ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு வழங்குது, அப்ப அந்த பொறுப்புக்கு அவர் தகுதியானவர்னு கட்சி தானே முடிவு பண்ணுது. கட்சி முடிவு பண்ணி கட்சியினுடைய தலைமை கொடுக்குது. இதுல வந்து உங்களுக்கு என்ன ஒரு சிக்கல்? நீங்க வெளியேறிட்டீங்க. நீங்க வெளியேறினதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட அரசியலை நீங்க உங்களுடைய மனதிற்கு பிடித்தாற் போல் உங்கள் தமிழ் தேசிய அரசியலை கூட நீங்கள் மாற்று இடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு அச்சப்பாடோ இதுவோ இல்லை எங்களுக்கு. நீங்கள் அடுத்தவருக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு கொடுத்து அதை இழிவாக பேசுவதெல்லாம் தவறு.
இல்ல, அவரு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு
யாரு?
சசிகுமார் அவர்கள் அமெரிக்கால வேலை பார்த்தார்.
அவர் வந்து அமெரிக்கால ஐடி நிறுவனத்துல பணிபுரிஞ்சவர்.
அமெரிக்கால.
அமெரிக்கால அவர் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அமெரிக்காவை ஒருங்கிணைச்சு அங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ நமக்கு ஆதரவா தமிழர்களை ஒன்றிணைச்சு அங்க வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அப்ப அவருக்கு வந்து என்னன்னா தமிழ் மேல ஏற்பட்ட அந்த ஒரு பற்றுனால வேலையை விட்டுட்டு அண்ணன் பாக்கியராஜ் அமெரிக்கால வேலை பார்த்துட்டு எப்படி அந்த வேலையை விட்டுட்டு இன்னைக்கு இங்க வந்து இருக்கிறாரோ அதே போல் இவரும் வேலையை விட்டு விட்டு இங்க வந்து செயல்படுகிறார். அப்போ இப்போ ஒரு தலைவருங்க, ஒரு தலைவர் வீட்டுல ஏதாவது ஒரு இதுன்னா அவங்க பக்கத்துல அருகாமையில இருக்காங்க. அப்ப அதை வந்து தம்பி இது என்னன்னு பார்ப்பான்னு ஒரு சொல்றதுதான். அப்ப இவர் ஆளை கூப்பிட்டு வந்து பார்த்திருப்பாரு. இல்ல இவரே கூட அந்த பிளம்பர் வேலை தெரிஞ்சிருக்கலாம், இவரே கூட பார்த்திருக்கலாம். அதுல என்ன தப்பு? நீங்கள் ஒருவரை இழிவாக பேசுவது உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்று காட்டுகிறது. ஒருவருக்கு நீங்கள் இந்த இயக்கத்தில் நீங்கள் இருந்தீர்கள், நீங்கள் இப்பொழுது வெளியேறி விட்டீர்கள், அதோடு முடிந்து விட்டது. வெளியேறிய பின்பும் மறுபடி மறுபடி நீங்கள் வந்து ஒரு அதாவது என்ன ஒரு இது பேட்டி கொடுப்பது, சீமான் அண்ணனை தவறாக பேசிக்கொண்டு பேட்டி கொடுப்பது, அவர் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், இதெல்லாம் நீங்கள் கூட இருக்கும்போது அதே தானே இருந்தார், நீங்கள் சொல்லும்படி தானே இருந்தார், நீங்கள் சொல்லும்படி. அப்போ வந்து நீங்க கூட இருக்கிறீங்க. நீங்க இப்ப வெளியே போனோம்னா நீங்க வந்து குற்றச்சாட்டை நீங்க வந்து வாரி இறைக்கிறீங்க. அப்போ உங்க கூட பழகும் போது அவர் நல்லவரா தெரிகிறாரு. உங்களை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து கெட்டவரா தெரிவாரா? இது என்ன ஒரு மனநிலை தெரியல.
அடிப்பட்ட தொண்டர் கூட வச்சுக்கோங்க, பொறுப்பாளர் மேல பொறுப்பாளர் கூட அடிப்பட்ட தொண்டர், அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு
என்கிட்ட கூட நான் வந்து இந்த தலைவர் பிறந்த நாளைக்கு, ஆமா என்கிட்ட அவர் கேட்டது, நான் வந்து தலைவர் பிறந்த நாளைக்கு எப்பவுமே வந்து ஒரு பிரமாண்ட சுருட்டி விட்டுருவேன்.
உங்ககிட்ட?
நிறைய பேர் நிதி கொடுப்பாங்க. அதில் நிதி கொடுத்ததில் ஒருத்தர் வெற்றிக்குமரன் அண்ணன், நெல்லை சிவகுமார் அண்ணன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் நான் பண்ணுவேன். என்னிடம் நிதி இருக்கிற வரை நான் யாரிடம் கேட்கவில்லை. என்னிடம் முடியாத பொழுது அண்ணன் வெற்றிக்குமரன், அண்ணன் நெல்லை சிவகுமார் முடிந்தவர்கள் எனக்கு நிதி அளித்துள்ளார்கள். நான் அதில் இல்லை என்று சொல்லவில்லை. அதே போல் தலைவர் பிறந்த நாளுக்கு மட்டும் நான் பெரிய சோரொட்டி ஒட்டுவேன். ஒரு முறை அவர் அழைத்து, தம்பி அண்ணன் புகைப்படம் இல்லையே அப்படின்னு என்னை கேட்டிருக்காரு. சரிண்ணா, நான்
எந்த காலத்துல?
அது வந்து 2014 2015 அந்த காலகட்டம். ஒருத்தர் வராரு, தலைமையில அண்ணன் கூட இருக்காரு. நான் வந்து ஒரு சோரொட்டி போடுறேன், அது பிரமாண்டமாக போடுறேன். அப்போ அந்த சோரொட்டியை பார்த்துட்டு அவர் கேட்குறாரு, தம்பி என் படத்தை விட்டுட்டீங்களேன்னு கேட்குறாரு. நான் இல்லைன்னா அடுத்த முறை நான் வந்து உங்கள் புகைப்படத்தை போட்டுறேன்னு சொல்கிறேன். என்கிட்ட அவருடைய அணுகுமுறை தவறா இல்லை, நம்ம போய் சொல்லக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட அவருடைய அணுகுமுறை தவறா இல்லை. ஆனால் மற்றவங்ககிட்ட எப்படி அணுகுமுறை பண்ணான்றது எனக்கு தெரியாது. தெரியாத ஒன்று நம்ம சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்கல விலகிட்டீங்க, நீங்கள் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு இயக்கத்தில் இருக்கீங்களோ அந்த இயக்கத்தில் நீங்கள் தமிழ் தேசத்தை பாடுபடுங்க. இல்லை உங்களுடைய என்ன அரசியல் தேவையோ அதில் போய் நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க.
இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் குறை சொல்றது, அதுக்கப்புறம் நாங்கள் குறை சொல்றது, இது தேவையில்லாத ஒன்று. இது நம்ம அரசியல், அவர் தமிழ் தேசிய அரசியலை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டார் அண்ணா. இதில் யார் எவ்வளோ குறை சொன்னாலும் 100 பேர் சொன்னா கூட அந்த இடத்துல நான் தனியாக தான் நிற்பேன்னு வந்து நிற்கிறாப்ப. அதெல்லாம் நீங்கள் குறை சொல்ல முடியாது. அவர் அப்படி போனார், இப்படி எப்படி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாரோட, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. கூட இருக்கும்போது அண்ணன் நல்லவர், நான் வெளியே அவரை மாதிரி கெட்டவர் யாருமே இல்லை அப்படின்னா, அப்ப இவ்வளவு நாள் நீங்க இருந்தீங்களே, அப்ப ஒரு கெட்டவராக தான் இருந்தாலும் கெட்டவர் கூட தான் நீங்க இருந்தீங்களா? ஒரு தலைமை பொறுப்புனா ஒரு மண்டல பொறுப்பு இருக்கும். அந்த மண்டலத்துக்கு கீழே பொறுப்புல இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி மண்டலம் அவரு இவ்வளவு நல்லவராச்ச,
குறிப்பிட்டு ஒரு 2-3 பேர் போறாங்க.
ஆமா குறிப்பிட்டு எல்லாரும் போக மாட்டாங்க. ஏங்க உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை முழுமையாக உள்வாங்கிய எவருமே வெளியேற மாட்டாங்க. ஏன்னா நமக்கு எந்த அரசியலும் வேணாம்னு சொல்லி தான் நம்ம தமிழ் தேசிய அரசியலை நம்ம விருப்பப்பட்டு வந்திருக்கோம். இப்ப இந்த அரசியல்லையுமே உங்களுக்கு வந்து ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அது எல்லா கட்சியிலுமே இருக்கும். அது பேசி பேசி அதை சரி செய்யணுமே தவிர அதை பெரிதாக்கி பெரிதாக்கி பூதாகரமா ஆக்கி அதை வந்து பெரிய பெரிய பிரச்சனையை ஆக்கி அவரை வந்து இல்லை அவர் சரியில்லை இவர் சரின்னு சொல்லி இந்த, அதாவது ஒரு மண்டல செயலாளர் ஒரு தொகுதி செயலாளர் சொல்லி அவரு நான் போயிட்டேன் நீ ஏன் இருக்கிற, நீயே வந்துரு, அடுத்து அவர் பகுதியில் நீ ஏன் இருக்கிற, நீயே வந்துரு. முழு அரசியல் புரிதலோடு இருக்கிறவர்கள் எங்குமே செல்ல மாட்டார்கள். ஏன்னா இது தமிழ் தேசிய அரசியல 15 ஆண்டு காலமா கட்டமைச்சு கொண்டு வந்து நிற்கிறார் அண்ணா. இதே இந்த திராவிட அரசியல், நம்ம தமிழ் தேசிய அரசியலை ஆதித்தனார் அவர்கள் துவங்கிய இயக்கம். அப்பொழுதே அவர் தமிழ் தேசிய அரசியலை விதைத்தார். ஆனால் அவரால் இது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நீண்ட காலமா பயணிக்க முடியாமல் போய்விட்டது. அவரது வழியில் வந்த நாங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை இன்று 15 ஆண்டு காலத்தில் நாங்கள் அதை ஒரு செடி விதையை விதைத்து அதை செடியை வளர்த்து இன்று மரம் ஆக வந்துவிட்டோம். இனி காய்களை பறித்து கனியை சாப்பிட வேண்டிய காலம் மட்டும்தான் இருக்கிறது. இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்துடுச்சு. இது எல்லாமே தனிச்சு நின்று, ஒருத்தர் கூட கூட கூட்டணி இல்லாம தனிச்சே நின்று பெற்ற வாக்கு. இது பணம் இல்லாம அங்கங்க நீங்க கூட பார்த்துருப்பீங்க, ஈரோடு தேர்தலில் அந்த மண்டபத்துல அப்படி அங்கேயே சாப்பாடு வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்து அவங்க அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே புறப்பட்டு, எந்த கட்சியிலங்க பார்ப்பீங்க இப்படி?
சொந்த பணத்தை போட்டு வந்து 3 நாள் விடுமுறை வேலை பார்க்குற இடத்துல விடுமுறை எடுத்துட்டு வந்து அந்த கொசுக்கடியிலையும் நம்ம வந்து அது தவறாக சொல்லலை, ஒரு இதுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த உணர்வோட வந்து வேலை பார்த்துட்டு 24,145 ஓட்டு வாங்குறான். அதுதாங்க வெற்றி. பணத்தை கொடுத்து வாங்குற ஓட்டு, ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து வாங்குற ஓட்டு, அந்த ஓட்டால ஜெயிச்சா அது வெற்றி இல்லை. நீங்க பணமே கொடுக்காம நில்லுங்க, நாங்க நிக்கிற மாதிரி. எங்ககிட்ட தத்துவம் கொள்கை எல்லாமே இருக்கு, எங்ககிட்ட பணம் மட்டும்தான் இல்லை. ஆனா நாங்க தனிச்சு தான் 234 தொகுதியில் நின்றுருக்கோம், 40 பாராளுமன்ற தொகுதியில் நின்றுருக்கோம், 4-5 இடைத்தேர்தலில் நின்றுருக்கோம். எல்லாமே ஒவ்வொரு இதும் நேசிச்சு வர்ற கட்சி இது. விடும் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுல போய் சொல்லி எப்படியாவது ஒரு 4 நாள் ஈரோட்டுக்கு போய் நம்ம தேர்தல் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட இந்த ஒரு நிறுவனம் துவங்கியிருக்கேன், கஜி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு ஒரு நிறுவனம் துவங்கியிருக்கேன். இப்போ அது வந்து எப்படின்னா அதுக்கே வந்து எனக்கு நிறைய வேலை. அவர்கிட்ட நான் வந்து அண்ணா ஊருக்கு போகிறேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவு வாங்கி தான் நானும் போனேன். அப்போ நிறுவனத்தில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சுப்பாரு. அவங்க ஒரு வாரம் 10 நாள் இந்த மாதிரிலாம் வந்து தங்கி வேலை பார்த்து அந்த தொண்டன் இருக்கிற வரை, அப்படிப்பட்ட தொண்டர்கள் நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற வரை எவர் வெளியேறினாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அதாவது அண்ணன் எவ்வளவு பேரையோ நம்பினாரு, நம்பினவங்க எல்லாருமே வந்து அண்ணனுக்கு எதிராகவே ஒரு, அதாவது என்ன சொல்றது, அண்ணன் கூட இப்போ ஒரு பேட்டி இல்லை, சீமானுக்கு அப்புறம் யாரு தலைவர், எந்த கட்சியில போய் நீங்க கேட்பீங்க? வேற ஏதாவது ஒரு கட்சியில போயிட்டு ஒரு கட்சி தலைவருக்கு அடுத்து யார் தலைவர் நீங்க கேட்க முடியுமா? இதே திராவிட கட்சிகளில் போய் கேட்க முடியுமா? ஒரு இயக்கத்தை கட்டி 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 காத்து கொண்டு வருவாரு. நீங்க இந்த மேடை பேச்சு மூலமா பிரபலமாவீங்க. கல்யாண சுந்தரம் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதுல அவங்க 2 பேர் அப்பவே போயிட்டாங்க. அக்காள் காளியம்மாளை பத்தி நான் ஒன்று சொல்லி ஆகணும். ஏன்னா நான் நேரில் அதை பார்த்தவன், அங்கே நின்னவன். அப்போ என் முகநூலில் கூட எழுதியிருந்தேன். அப்போ அந்த நான் எழுதுனதை பார்த்து அதை வந்து நீ எடுத்துருன்னு சொல்லி அண்ணன் எனக்கு அழைச்சி, ஒருத்தர் மூலமாக அழைச்சி,
இல்ல, என்ன நடந்தது அந்த எந்த வருடம் என்ன நடந்தது?
இப்போ திருநெல்வேலி வருடம் எனக்கு வந்து 2020 21ஆன்னு தெரியல, திருநெல்வேலியில் மே 18 மாநாடு. அப்போ அந்த மாநாடு முடிச்சு எல்லாரும் கிளம்புவாங்களா, அண்ணன் கிளம்பிட்டார். கிளம்புனதுக்கு அப்புறம் கிளம்புறதுக்கு எல்லாம் கூட்டம் அப்படி அப்படியே நிற்கும்ல. அப்போ அந்த டயத்தில் இப்போ சீமானா வரும்போது சீமானா வந்து அந்த ஒரு கூட்டம் முடிஞ்சு நடந்து வரும்போது நம்ம அந்த தம்பிங்கெல்லாம் அண்ணனுக்கு வழி விடுறதுக்கு இப்படி விலங்கு விலங்குன்னு சொல்லுவோம். இல்லைன்னா எல்லாரும் வந்து போட்டோ எடுக்க வருவாங்க. அப்படி ஒரு நடைமுறை அது. அதே போல் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கும் அன்று அவருடன் வந்த நபர்களால் அப்படி ஒரு அதாவது என்ன சொல்றது,
பாதுகாப்பு படை மாதிரி.
ஆமா, ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தினார்.
இல்ல, அப்ப அவரு சார்ந்து கூட்டு வந்திருந்தாங்களா இல்ல கட்சியில இருந்தவங்க?
ஆஹா, இதற்காக அவருடன் பயணப்பட்டவர்கள், அவருடன் வந்தவர்கள் தான் அந்த வேலையை செய்தார்கள். அப்பொழுது நான் அங்கு இருந்தேன். இருந்து என்ன, எனக்கு ஒரு என்னுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது தவறான ஒரு செயல். ஏன்னா மீதி எல்லாரும் பேசுறாங்க மேடையில், அண்ணன் ஒரு ஆளுக்கு தான் அந்த முக்கியத்துவம் நம்ம கட்சியில கொடுக்கப்படுது. காளியம்மாளுக்கு முன்னாடி இருந்தவர்களும் சரி, பின்னாடி இருந்தவங்களும் சரி, நிறைய பேர் மேடை பேச்சாளர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வர்றதும் தெரியல, போறதும் தெரியல. அப்போ இந்த அக்கா காளியம்மாளுக்கு மட்டும் ஏன் இதை பண்றாங்கன்னு எனக்கு ஒரு இதுவா இருந்தது. நான் முகநூலில் எழுதிட்டேன்.
முகநூல்ல என்ன எழுதியிருந்தீங்க?
அதாவது தலைமை என்றுமே ஒன்றுதான், தலைமை என்றுமே ஒன்றுதான், தளபதிகளாக இருக்கலாம், மற்றொரு தலைமையாக ஆசைப்படாதே அப்படின்னு நான் எழுதிட்டேன். இது வந்து இது என்னுடைய முகநூலில் எடுத்து அண்ணனுக்கு புகார் தெரிவித்து, அண்ணன் வந்து அப்போ கூட என்னதான் திட்டுறாப்புல, நீ அப்படி போடக்கூடாது, அதை எடுத்துரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா எடுத்துட்டேன். இதே போல் பல இடங்களில் இந்த அம்மா இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. நான் பல கூட்டங்களில் பார்த்துருக்குறேன். எல்லா கூட்டத்துக்கும் இந்த அம்மா லேட்டாக தான் வருவாங்க. நிறைய கூட்டங்களில் பார்த்துருக்கேன், லேட்டாக தான் வருவாங்க. அந்த ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அப்போ எனக்கு அண்ணன் சொன்னதுக்கப்புறம் நான் அதை அந்த எழுதுறத முகநூலில் எழுதாமல் விட்டுட்டேன். எல்லோரும் பேச்சாளர் இருக்காங்க, ஆரம்பத்துலேருந்தே பயணிச்சவங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த வேலையை செய்யலை. அவங்க இறங்குனாங்கன்னா அண்ணா தம்பி வா அப்படி அப்படி ஒரு பழக்கத்தில் இருந்தாங்க. அண்ணனுக்கு பாதுகாப்பு கருதி தான் அந்த, ஏன்னா லட்சக்கணக்கான தம்பிங்க வந்து ஒருத்தருக்கு போட்டாக்கு நம்ம போஸ்ட் கொடுத்தோம்னா எல்லாரும் வந்து நிற்பாங்க அந்த இடத்துல. அப்போ அண்ணனுக்கு அந்த இடத்துல அது தேவை. இரண்டாம் கட்ட தலைவர் நான் தான் என்று தீர்மானிக்கிற இடத்துக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அண்ணன் கூட என்ன சொல்றார், தன்னை உருவாக்குறாங்க.
உருவாக்கிக்கிறாங்க.
அவங்களாம் வந்து தொண்டர்கள், அவங்க பேசுறாங்க, அவங்களுக்கு எல்லாமே செய்யறாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. நல்லா பேசுவாங்க, நல்ல கருத்தியல் கொண்டவங்க, நல்ல சொற்பொழிவாளர், இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நீங்க அடுத்த கட்ட இடத்துக்கு நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க, அது உங்க விருப்பம், அது தப்பு இல்லை. அது வந்து இயற்கையாகவே நடக்கணும்.
செயற்கையாக உருவாக்கக்கூடாது. அப்போவே நான் அதை எழுதினேன். அண்ணன் வந்து இன்னொருத்தர் மூலமாக எனக்கு தொடர்பு கொண்டு, தம்பி இதெல்லாம் இல்லை எடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி என்ன திட்டினாரு. நம்ம கட்சியில் இருந்துக்கிட்டு மாற்று இயக்கத்திட்டையும் மாற்று அமைப்பிட்டையும் போய் பேசுறது அது ஒரு என்ன மனம். உங்களுக்கு புகழை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. நீங்க எங்கு சென்றாலும் 10ஓடு 11 அத்தோடு இது ஒண்ணுதான். நாம் தமிழர் கட்சியில் கட்சியின் தலைவர் எங்கள் குலதெய்வம் காளியம்மாள் என்று சொல்லுகிறார். காளியம்மாள் அவர்களின் தங்கை திருமணத்திற்கு அண்ணன் வந்து அந்த மேடையில் பேசுறாரு, திருமண மேடையில் பேசுறாரு. இந்த மாதிரி என் பேச்சுக்கு கூட பயப்பட மாட்டார்கள், காளியம்மாள் தங்கை காளியம்மாள் அவர்களின் பேச்சுக்கு மாற்று கட்சியினர் பயப்படுகிறார்கள் என்று கூட பேசி இருக்கிறார். உங்களை மதித்து ஒரு இடத்துக்கு வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு கொடுக்க சிறப்பான மரியாதை தான் கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதையே நீங்கள் வியாபாரமாக்க நினைத்து நீங்கள் பணம் வாங்குவதற்கு முயற்சி செய்துள்ளீர்கள். இதை எப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் தொண்டன் எப்படி ஏற்பான்? காளியம்மாள் வந்து நாகப்பட்டினத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு முகமும் முக வெளிச்சமும் புகழும் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இங்கிருந்து அண்ணன் உங்களை அயல் நாடுகளுக்கு அனுப்பி வைத்தார். அயல் நாடுகளுக்கு உங்களை அனுப்பி வைத்தார். நீங்கள் அயலக தமிழர்களிடம் பேசினீர்கள். அது எல்லாம் அண்ணன் உங்களுக்கு கொடுத்ததுதான். நாம் தமிழர் கட்சி கொடுத்ததுதான் உங்களுக்கு இந்த புகழும் இந்த பெயரும். அதை நீங்கள் எங்குமே மறுக்க முடியாது. அதேபோல் உங்கள் தேவைக்கான நிதியையும் நாம் தமிழர் வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் தான் உங்களுக்கு கொடுத்துள்ளார்கள். அதையும் நீங்கள் மறுக்க முடியாது. உங்களுக்கு எல்லாமே நாம் தமிழர் கட்சியில் வந்த பிறகுதான் இந்த பெயரும் இந்த புகழும் உங்களுக்கு கிடைத்தது. அதை வைத்து நீங்கள் வியாபாரமாக்கி அதிலும் பணம் பார்க்கலாம் என்று நினைத்தீர்களே, அது தவறல்லவா? காளியம்மாள் அவர்களால் நாம் தமிழர் கட்சி வளரவில்லை. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் சேர்ந்துதான் உங்களை வளர்த்தார்கள். நீங்கள் அந்த வளர்ச்சியை பெற்றுக்கொண்டு நீங்கள் விலை போக முடிவெடுத்து விட்டீர்கள். உங்களுக்கு கோடி கோடி பல கோடி பேசுகிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், நாம் தமிழர் கட்சி தான் உங்களை வளர்த்தது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வளர்க்கவில்லை. அதை முதல் புரிந்து கொண்டு நீங்கள் அடுத்து நீங்கள் என்ன இயக்கமோ இல்லை கட்சியோ மாற்று அமைப்போ போய் சேர்ந்து கொள்ளுங்கள். கட்சிக்குள் நீங்கள் வரும்போது உங்களை வரவேற்று உங்களை அதாவது வளர்த்தெடுத்தோம்.
நீங்கள் இப்பொழுது அண்ணன் சொல்லுகிற மாதிரி நீங்கள் சென்றால் சென்று வாருங்கள், வணக்கம் என்போம். நீங்கள் வேறெங்கு சென்றாலும் நன்றாக வாழுங்கள் என்போம்.